ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டோக்கியோ நகரில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவை இன்று சந்தித்தார். ஜப்பான் பிரதமர் அலுவலகத்திற்கு சென்ற ஜனாதிபதிக்கு ஜப்பான் பிரதமர் உற்சாக வரவேற்பு அளித்ததுடன் ஜப்பான் பாதுகாப்பு படையினர் அணிவகுப்பு மரியாதை செலுத்தினர். இரண்டு நாடுகளினதும் பிரதிநிதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா ஆகியோருக்கு இடையிலான உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தை ஆரம்பமானது. ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையே நிலவும் நீண்டகால நெருங்கிய நட்புறவை மேலும் வலுப்படுத்தி இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக, முதலீடு, பொருளாதார அபிவிருத்தி உதவிகள் மற்றும் பிராந்திய பாதுகாப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் பல்வேறு துறைகளிலும் ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்துவது தொடர்பிலும் இரு தரப்பினரும் ஆராய்ந்தனர்.
අද පැවති සාකච්ඡා ශ්‍රී ලංකාව සහ ජපානය අතර සබඳතාවල වැදගත් සන්ධිස්ථානයක් සනිටුහන් කරනවා. අපගේ පොදු අරමුණු සාක්ෂාත් කර ගැනීම අපගේ ජාතීන් අතර පෞද්ගලිකත්වය තවදුරටත් ශක්තිමත් කරගැනීම කටයුතු ඉෂිබා සහ මා දීර්ඝ ලෙස සාකච්ඡා කළා.
இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் இலங்கை மற்றும் ஜப்பானுக்கு இடையிலான உறவுகளில் முக்கிய மைல்கல்லை பதிவு செய்கிறது. எமது பொதுவான நோக்கங்களை அடைவதற்கும் எமது நாடுகளுக்கிடையிலான பங்குடைமையை மேலும் எவ்வாறு வலுப்படுத்துவது என்பது தொடர்பாக பிரதமர் இஷிபாவும் நானும் நீண்ட பேச்சுவார்த்தையை முன்னெடுத்தோம்.
මෙහිදී වෙළඳාම, ආයෝජන, ආර්ථික සංවර්ධනය, සංවර්ධන ආධාර, කලාපීය ආරක්ෂාව සහ මෙම සබඳතා ඇතුළු අපගේ සාකච්ඡා වැදගත් සීතනයක් ආවා.
முதலீடு, பொருளாதார அபிவிருத்தி, அபிவிருத்தி உதவிகள், பிராந்திய பாதுகாப்பு மற்றும் தனிநபர் தொடர்புகள் உள்ளிட்ட எமது முக்கிய துறைகள் இதில் அடங்குகின்றன. இலங்கை மேலும் சுபீட்சமடைந்த மற்றும் நீதியான எதிர்காலத்தை நோக்கி புதிய உத்வேகத்துடன் முன்னோக்கி செல்ல தயார் என நான் பிரதமரிடம் இன்று கூறினேன்.
ශ්‍රී ලංකාව වඩා සමෘද්ධිමත් සහ සාධාරණ අනාගතයක් කරා නව ජවයකින් ඉදිරියට යාමට සූදානම් බව මම අද අවස්ථාවේ මේ සඳහා අපගේ අවධානය විශේෂයෙන් යොමු වී ඇත්තේ සංචාරක ව්‍යාපාර නවීකරණය වෙනුවෙන් විශාල පුහුණු කිරීම, විදේශ ආයෝජන පිළිබඳව විශාල සැලකිල්ලක් දැක්වීම.
இதற்காக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது, வர்த்தகத்தை விரிவுபடுத்துவது, வெளிநாட்டு முதலீடுகளில் கரிசனை செலுத்துவது தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம். எமது பேச்சுவார்த்தைகளின் போது விவசாய துறையின் ஒத்துழைப்பை அதிகரிப்பு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது.
අපගේ සාකච්ඡා තුළ කෘෂිකර්ම සහයෝගය කිරීම පිළිබඳව අවධානය.
இந்து சமுத்திர பிராந்தியத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பிலும் நாம் ஆராய்ந்தோம்.
සාමය සහ ආරක්ෂාව සම්බන්ධ කරුණු අප මෙහිදී සාකච්ඡා කළා.
இருதரப்பு அபிவிருத்தி ஒத்துழைப்பை மேலும் பிரதிபலிக்கும் வகையில் பால் உற்பத்தி துறையை கட்டியெழுப்பும் செயற்திட்டம் மற்றும் உத்தியோகபூர்வ பாதுகாப்பு உதவிகளை வழங்கும் திட்டம் ஆகியவற்றுக்கான பரிமாற்ற பத்திரங்களும் இதன்போது கைச்சாத்திடப்பட்டன. இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை அடுத்து கூட்டு அறிக்கையும் வெளியிடப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டம் மற்றும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றத்தை ஜப்பான் பிரதமர் பாராட்டியுள்ளார். இலங்கையின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு ஜப்பான் தொடர்ந்தும் ஒத்துழைப்பு நல்கும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவின் இணைத்தலைமையை வகிக்கும் ஜப்பான் கடன் மறுசீரமைப்பை துரிதமாக முடிவுக்கு கொண்டுவர வழங்கிய ஒத்துழைப்பு மற்றும் இருதரப்பு கடன் மறுசீரமைப்புக்கு முன்வந்த முதலாவது நாடு என்ற வகையில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது பாராட்டியுள்ளார். இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் தொடர்ந்து முன்னோக்கி பயணிப்பதற்கும் முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் துரிதமாக கடன் மறுசீரமைப்பை மேற்கொள்ளவும் இரு தரப்பினரும் இணங்கியதாக கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் மூலம் செயற்படுத்தப்படுகின்ற பதினோரு செயற்திட்டங்களை மீள ஆரம்பித்தமை தொடர்பில் ஜனாதிபதி ஜப்பான் அரசாங்கத்திற்கு இந்த சந்திப்பின் போது நன்றி தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தியை மீள ஆரம்பிக்கவும் இரண்டு தரப்பினரும் இணங்கியதாக கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள சென் கடன் திட்டங்களை முன்னெடுத்து செல்லவும் ரூபவாயினி டிஜிட்டல் மயப்படுத்தல் மற்றும் பிறப்பாக்கல் அபிவிருத்தி திட்டத்தை முன்னகர்த்தவும் இணக்கம் காணப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இலங்கையில் முதலீடு மற்றும் வர்த்தக சூழலில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை ஜப்பான் பிரதமருக்கு தெளிவுபடுத்திய ஜனாதிபதி முதலீட்டு சந்தர்ப்பங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கு முன்வருமாறு ஜப்பான் வர்த்தக நிறுவனங்களுக்கும் அழைப்பு விடுத்தார். இலங்கையில் முன்னெடுக்கப்படும் ஊழல் ஒழிப்பு திட்டங்களுக்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா உறுதியளித்துள்ளார். ஜப்பானின் சுதந்திர மற்றும் திறந்த இந்து பசிபிக் நோக்கத்திற்கு அமைய செயற்படுவதற்கு இரண்டு தரப்பினரும் இணங்கியதுடன் சர்வதேச கடல் சட்டத்திற்கு அமைய ஜனநாயக ரீதியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் இணங்கியதாக கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் இன்று வழங்கிய ஒரு பில்லியன் ரூபாவிற்கு மேற்பட்ட நிதி உதவியை பயன்படுத்தி கடற்படையின் கண்காணிப்பு பணிகளை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் பத்து ஆளில்லா விமானங்களை சேவையில் இணைப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.